அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வின்டர் சீசன் வந்தாலே எல்லாருக்குமே ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்பவே தோணிகிட்டே தான் இருக்கும். ஸோ டீ டைமில் சூப்பரான ஒரு கிறிஸ்பியான ஒரு வடை ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வடை ரெசிபி. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இது செய்கிறதுக்கு நாம் வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்து எடுக்கிறோம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா வந்துட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சிடலாம். ஸோ நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு இதை வந்து அப்படியே வச்சுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல். இப்போ மூணு மணி நேரம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி பருப்பு நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். வெறும் கடலைப்பருப்பு மட்டும்தான். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கால் கப் அளவுக்கு வாழைப்பூ போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாமே நல்லா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப கொர கொரன்னு வச்சுக்காதீங்க, ஒரு மீடியமாக. இப்போ இதில் பாதி வாழைப்பூ வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து நல்லா பொடியாக நறுக்குன இஞ்சி அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, அதாவது ஒரு கை அளவு அவ்வளோதான். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்துட்டு உப்பு வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு. நாங்கள் வந்து எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து வாழைப்பூ வடை செய்யும் போது கீரை வந்து ஆட் பண்ணி தான் செய்வோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். கொஞ்சம் வாழைப்பூ அரைச்சிட்டு கொஞ்சமாக வாழைப்பூ எடுத்து அதை குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், நம்ம கைகளில் இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா வந்துட்டு பரட்டி வந்து எடுத்துக்கோங்க. கைகளில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நிறைய ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு வாழைப்பூ வந்து வடை வந்து கொஞ்சம் கூட பிரியாமல் வரும். கம்மியாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ நல்லா நிறையா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கைகள் எடுத்து தட்டிக்கோங்க, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக உங்களுக்கு வந்து கைகள்லேயே தட்ட வரல அப்படின்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்துட்டு ஒரு ஆயில் பேப்பர் இருக்கு இல்லையா, எண்ணெய்க்கெலாம் தருவாங்கல்ல, எண்ணெய் பேக்கெட்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆயில் பேப்பர் எடுத்துகிட்டு அதில் லைட்டாக ஆயில் மேலே அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் கைகளால் ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வரும். ஸோ நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வந்து வைக்கக்கூடாது, ஏன்னா உள்ளே வந்து வாழைப்பூ வந்து வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நீங்கள் வந்து குக் பண்ணணும். நல்லா இப்போ வந்துட்டு அது ஒரு கோல்டன் கலர் வந்து வர அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஃப்ரை பண்ணால் போதும். அதுதான் கரெக்டான கலர். ப்ளஸ் வந்து நல்லா குக்காகி இருக்கும் மீடியம் ஃப்ளேமில் வைக்கும் போது. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கோல்டன் கலர் வரணும். அவ்வளோதான், சூப்பரான வாழைப்பூ வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன அளவுகளில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு வடை கிட்டக்க வரும். நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு கப்பு பருப்பு தான், அதாவது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அந்த பருப்பு நான் எடுத்திருந்தேன். ஸோ இதே அளவுகள் எடுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வடை வரும். நீங்கள் இன்னும் குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையாவே வரும். ஆனால் ரொம்ப பெருசாக போடாதீங்க, பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வந்து வேகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.